அந்த மையப்பகுதியில் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு அருகில் சுமார் ஒரு 18 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அங்கே ஒரு நவீன பேருந்து நிலையம் அமைக்கப்படும். அது அமைச்சாதான் அந்த கடலூர் நகரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு முழுமையான வசதி கிடைக்கும். வெளியூர்லேருந்து கடலூருக்கு வருவதாலும் சரி, கடலூர்லேருந்து வெளியூருக்கு செல்வதற்கும் அது ஒரு மையப்பகுதியாக அனைத்து தர மக்களுக்கும் வசதியான இடமாக இருக்கும் என்று சொல்லிதான் AIADMK ஆட்சியில் தேர்வு செய்யப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது. துரதிருஷ்டவசமா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. நீங்கள் மனசு வச்சிருந்தா சகோதரரை வெற்றி பெற வச்சிருக்கலாம். அந்த காலகட்டத்தில் சரியான முறையில் கை கொடுக்காத காரணத்தினாலே இன்றைக்கு இவ்வளவு துன்பத்தை நாம சந்திச்சுட்டு இருக்கிறோம். இருந்தாலும் பெரியவர்கள் சொல்லுவாங்க, வெயிலுடைய அருமை நிழலுக்கு போனா தான் தெரியும். அப்படி இடைப்பட்ட காலத்துல உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டம் நஷ்டம் ஏற்பட்ட சிரமங்கள் அத்தனையுமே உங்கள் உள் மனதிலிருந்து வெளியில வந்து கொட்டியிருக்கிறீங்க. அதெல்லாம் நாங்க நன்கு அறிவேன். நான் உங்களோடு நான் பழகினவன். ஏன்னா முதலமைச்சர் ஆவதுக்கு முந்தி நான் ஒரு எல்லா தரப்பு மக்கள்கிட்டையுமே எனக்கு பழக்க வழக்கம் உண்டு. அடிப்படையில் நான் ஒரு விவசாயி. இன்றைக்கும் நான் விவசாயம் தான் செஞ்சிட்டு இருக்கிறேன்.